Garuda Desam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுடைய பெருமையை போற்றுகின்ற விதமாக வருடம்தோறும் வருகின்ற முக்கியமான விரத நாட்கள்ல இந்த தைப்பூச விரதம் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கு நிறைய நாட்கள் இருக்கு. உதாரணமாக சஷ்டி, கார்த்திகை நட்சத்திரம், இந்த மாதிரியான நாட்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுவோம். அதுலேயும் செவ்வாய்க்கிழமை அப்படின்றது முருகப்பெருமானுக்கு அனைவராலும் தீபம் ஏற்றப்பட்டு முருகப்பெருமானுடைய பெருமையை எல்லோரும் சொல்லிக்கொண்டே போவார்கள். அந்த வகையில தான் வருடந்தோறும் வருகின்ற இந்த பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து இருக்கின்ற நாள்ல முருகனை வழிபாடு செய்வோம். தைப்பூசத்தின் வரலாறு என்ன? இந்த தைப்பூசத்துல ஏன் முருகப்பெருமான் வழிபாடு பண்றோம்? இந்த வருடம் 2025 தைப்பூசம் எந்த நாளில் எந்த நேரத்தில் வருகின்றது? பௌர்ணமி திதி எப்பொழுது பிறக்கின்றது? முருகப்பெருமானுடைய பெருமைகள் என்ன? இதனுடன் சேர்த்து ராமலிங்க அடிகளாரின் பெருமைகளையும் நம்ம இந்த தைப்பூச தினத்துல பார்க்க போறோம். வள்ளலார் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுபவர் வள்ளலார் பெருமான். அவரை பற்றியும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இந்த வருடம் 2025 தைப்பூசம் வருகின்ற 11/2/2025 செவ்வாய்க்கிழமையோடு வருகின்றது. பூசம் நட்சத்திரம் வேல் வடிவில் இருக்கும், அது எல்லோருக்கும் தெரியும். அதனால வேலவனை வழிபாடு செய்வதற்கு உண்டான ஒரு தினம்னு சொல்லலாம். அதாவது வேல் இருக்கின்ற இடத்தில் வினை இல்லை, மயில் இருக்கின்ற இடத்தில் பயம் இல்லை, குகன் இருக்கின்ற இடத்தில் குறையும் இல்லை. குகனை வழிபாடு செய்கிறவர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் இல்லை. வேலும் மயிலும் துணை, இது எல்லோருக்கும் தெரியும். அதனால முருகனை வழிபாடு கண்டிப்பாக இந்த தைப்பூச தினத்துல அனைவரும் செய்யணும். முருகருடைய விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் பண்ணுங்க. வீட்டுல முருகப்பெருமானுடைய படம் இருந்தால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமையோடு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான் தான். அதுலேயும் இந்த தைப்பூச தினத்துல எந்த வரம் கேட்டாலும் அது கிடைக்கச் செய்யும் அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மை. அப்போ உங்களுக்கு எந்த வரம் வேணாலும் இருக்கலாம். அதாவது அதிகமான கடன் தொல்லை இருக்கு, எனக்கு திருமண பாக்கியம் சீக்கிரமா கை கூடணும், குழந்தை வரம் வேணும், இந்த மாதிரி எந்த ஒரு வரத்தை கேட்டாலும் வாரி வழங்கக்கூடியவர் நம்முடைய முருகப்பெருமான். அதனால முருகப்பெருமானுக்கு உரிய இந்த பூச நட்சத்திரத்தில் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நாளில் நம்ம முருகன் வழிபாடு பண்ணணும். பழனியில் விசேஷமான பூஜைகள் நடைபெறும். எல்லோரும் பார்த்தீங்கன்னா பாத யாத்திரைக்கு செல்வார்கள். முக்கியமா இந்த தைப்பூச தினத்துல காவடி எடுத்து செல்வார்கள். ஏன்னா முருகப்பெருமானுடைய மகிமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம், அவருடைய பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆண்டிக்கோலத்தில் பழனியில் காட்சியளிப்பவர் முருகப்பெருமான்.
இந்த தைப்பூச தினத்துல தான் பார்வதி தேவி அவருடைய அன்னைக்கிட்டிருந்து வேலை வாங்கினார். எதற்காக வேலை வாங்கினார் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கின்ற இருளை அழிப்பதற்கும், அழித்து மக்களுக்கு ஞான ஒளியை அருளுவதற்கும், பகமை அப்படின்ற தீய எண்ணத்தை அழிப்பதற்கும், அதை எடுத்துரைக்கும் விதமாக தான் அசுரனை வதம் செய்வதற்காக தன்னுடைய அன்னையிடமிருந்து வேலை வாங்கினார். அப்போ இந்த வேல் வாங்கின தினம்தான் நம்ம தைப்பூச தினமாக கொண்டாடுகின்றோம். தாரகாசுரனை அழித்த தினமாகவும் இந்த நாளை நம்ம கருதலாம். வேல் வாங்கி, அன்னையிடமிருந்து வேல் வாங்கி அசுரனை அழித்தார். அசுரனை அழிப்பது அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கின்ற அந்த அறியாமை, பகமை, இந்த மாதிரி இருள் சூழ்ந்திருக்கின்ற எண்ணங்களை நம்ம அழிக்கணும். இதுதான் ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் உள்ள தாத்பரியம். நம்முடைய முன்னோர்கள் கடைபிடித்ததும் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதும் இதுதான். சரி, இந்த வருடம் தைப்பூசம் எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, பூச நட்சத்திரம் எப்பொழுது ஆரம்பிக்கின்றது அப்படின்றத பார்த்துடலாம். வருகின்ற 10ஆம் தேதி, அதாவது 10/2/2025 மாலை நேரம் 7 மணிக்கு மேலே தான் பூச நட்சத்திரம் ஆரம்பிக்கின்றது. இது 10ஆம் தேதி இரவு நேரம் மாலை நேரத்தில் ஆரம்பித்து மறுநாள் 11ஆம் தேதி முழுவதுமாக இருக்கின்றது. முழுவதும்னா அன்றைய தினம் மாலை நேரம் வரைக்கும் இருக்கு, ஒரு 7 மணி வரைக்கும் இருக்கு. பௌர்ணமி திதி நமக்கு 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்திற்கு மேலே தான் பௌர்ணமி திதி ஆரம்பிக்கின்றது. ஆனால் பொதுவாகவே பூசம் நட்சத்திரம் முழுமையாக இருக்கக்கூடிய நாளில் தான் நம்ம முருகன் வழிபாடு பண்ணுவோம். அதைத்தான் எல்லா ஆலயங்களிலும் முருகர் வழிபாடாக நம்ம இந்த தைப்பூசத்தில் வழிபாடு பண்ணுறோம். முருகப்பெருமானுக்கு நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. கந்த சஷ்டி கவசம் எந்த நாள்ல நீங்க சொல்றீங்களோ, இன்னைக்கு ஆரம்பித்தாலும் நல்லதுதான், தினம்தோறும் நீங்க சொல்ல ஆரம்பித்தாலும் நல்லதுதான். முக்கியமா இந்த தைப்பூச தினத்துல கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம், கந்தர் அனுபூதி, அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி, திருப்புகழ், இதையெல்லாம் நீங்க பாராயணம் பண்ணலாம். தினம்தோறும் திருப்புகழை பாராயணம் யார் ஒருவர் செய்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே அழிவில்லாத செல்வம் கிடைக்கும். அழிவில்லாத செல்வம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க முருகப்பெருமானுக்குரிய பாடல்களையும் அவருடைய பெருமைகளையும் தினம்தோறும் சொல்லிக்கொண்டே போகலாம். எப்படி நம்ம முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் பொழுது பல மந்திரங்கள், பல பாடல்கள், நிறைய பாடல்கள் சொல்லி நம்ம வழிபாடு செய்யலனாலும் ஓம் சரவணபவ இந்த ஒரு பிரணவ மந்திரத்தை யார் ஒருவர் சொல்லி வழிபாடு செய்கின்றார்களோ அந்த ஒரு மந்திரத்திற்கே முருகர் ஓடோடி வந்துருவாராம். அப்போ இந்த தைப்பூச தினத்துல நம்ம இந்த ஓம் சரவணபவ இந்த பிரணவ மந்திரத்தை நீங்க ஒலிக்க செய்தாலே போதும், நீங்க சொன்னாலே போதும், ஒரு ஷட்கோண கோலம் போட்டு நீங்க ஒரு முருகப்பெருமானுக்கு 6 தீபம் ஏற்றி வழிபாடு செய்தாலே போதும். எதற்காக இந்த 6 தீப வழிபாடு வந்தது? கார்த்திகேயனுக்கு 6 முகம், 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர். சரவண பவ இந்த பிரணவ மந்திரத்தின் எழுத்துக்களும் மொத்தமும் 6. அப்ப 6 6 6, 6 முகனுக்கு 6 விளக்கேற்றி வழிபாடு செய்தால்தானே நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும், எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். முருகப்பெருமானுடைய அவதாரத்தின் நோக்கமே அசுரர்களை அழித்து தர்மத்தை காப்பதுதான். தேவேந்திரனுக்கும் தேவர்களுக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னு அசுரர்களால வரும்பொழுது அவர்கள் என்ன பண்ணாங்களாம், சிவபெருமானிடம் சென்று முறையிட்டார்களாம். கடவுளை, எங்களை காப்பதற்கு நீ வரமாட்டாயா, இந்த மாதிரி நாளுக்கு நாள் அசுரர்களின் தொல்லைகள் அதிகமாகிக் கொண்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானிடம் முறையிட்டார்களாம். அதற்கு சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக் கண்ணினால் ஒரு தீப்பிழம்பை உருவாக்கினாராம். அது சிதறி 6 தீப்பிழம்புகளாக நதிக்கரையில் விழுந்ததாம். அதைத்தான் 6 முகனாக கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் முருகப்பெருமான். பார்வதி தேவி அவரை காண வரும்பொழுது அந்த 6 பேரையும் வாரி அணைத்து கொண்டாராம். ஒரு முருகனாக அப்பொழுது நமக்கு காட்சி கொடுத்தார். அப்ப பாருங்க, முருகனுடைய பெருமையை நம்ம என்னன்னு சொல்லுவது. அப்போ அசுரரை அழிப்பதற்காக அவதாரம் எடுத்தவர். அவதாரம் சொன்னா தன்னுடைய தந்தையின் அந்த தீப்பிழம்புனால, அந்த தீப்பொறினால தோன்றியவர் முருகப்பெருமான். பார்வதி தேவி அசுரர்களை அழிப்பதற்காக தன்னுடைய அன்னையிடமிருந்தே வேல் வாங்கினார். அதனாலதான் நம்ம வேலை வழிபாடு செய்வதும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதும் ஒன்று அப்படின்னு சொல்லுவோம். யார் வீட்டில் எல்லாம் வேல் இருக்கின்றதோ அந்த இடத்தில் முருகப்பெருமான் இருப்பார். வேல்மாறல் பாராயணம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு காரணமும் இதுதான். எந்த இடத்தில் வேல்மாறல் பாராயணம் செய்யப்படுகின்றதோ அந்த இடத்தில் பகைமை இருக்காது, சத்ருபயம் இருக்காது, எதிரி தொல்லைகள் இருக்காது, கண் திருஷ்டி இருக்காது, ஏவல் பில்லி சூன்யம் எதுவும் இருக்காது. அப்போ அந்த வேல் நம்மளை காக்கும், சேவர் கொடியும் நம்மளை காக்கும், மயிலும் நம்மளை காக்கும். அப்போ இது எல்லாமே முருகப்பெருமானுடைய மகிமைகள் தான். ஆண்டிக்கோலத்தில் முருகப்பெருமான் அந்த இடத்துல போய் நின்றார். தன்னுடைய தாய் தந்தை அண்ணாவிடம் விநாயக பெருமானிடம் கோவித்து கொண்டு பழனிக்கு செல்கின்றாராம். அங்க போயிட்டு ஆண்டிக்கோலத்துல நின்னுடுறார். தன்னுடைய அன்னை பார்வதி தேவி வந்து அவரை பார்க்க வருகின்றார். இந்த மாதிரியான பகைவர்களை அழிப்பதற்கு சிறந்தது எதுனா அது வேல் தான். முருகப்பெருமானுக்கு 6 படை வீடுகள் இருக்கு. அதனாலதான் 6 படை வீடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுல முதன்மை வீடாக இருக்கக்கூடியது திருப்பரங்குன்றம், இரண்டாவது வீடாக இருக்கக்கூடியது திருச்செந்தூர். இந்த திருப்பரங்குன்றத்துல என்ன பெருமை அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவர்களை காத்து அசுரர்களை அழித்ததினால் தேவேந்திரனின் மகளாக தெய்வசேனையை திருமணம் செய்த திருத்தலம் இந்த திருப்பரங்குன்றம் தான். அங்கு திருமண கோலத்தில் காட்சியளிக்கின்றார். அப்போ நம்ம அங்க போயிட்டு வந்தா என்ன நடக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். என்ன நடக்கும் அப்படின்னா, திருமணம் ஆகாதவர்களுக்கு சீக்கிரமாக திருமண வரம் கிடைக்கும். ஒவ்வொரு படை வீடிற்கும் ஒவ்வொரு மகிமை இருக்கு. அதுதான் முருகப்பெருமானுடைய சிறப்புனே சொல்லலாம். 6 படை வீட்டிற்கும் ஒவ்வொரு விதமான புராண கதைகள்லாம் இருக்கு. சரி, இந்த தைப்பூச தினத்துல நம்ம என்ன செய்தால் நமக்கு நன்மைகள் கிடைக்கும்? செவ்வாய்க்கிழமை வருகின்றது அப்படின்னு நான் சொன்னேன். பூச நட்சத்திரம் எப்படி இருக்கும்னா அந்த வேல் வடிவிலேயே இருக்குமா, அந்த ஞான ஒளியை அருளுகின்ற வேல் வடிவிலேயே இருக்குமா இந்த பூச நட்சத்திரம். அப்போ நம்ம அந்த தினத்துல முருகன் வழிபாடு செய்தால் நமக்கு சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும். வீட்டிலேயும் நீங்க வழிபாடு செய்யலாம், ஆலயங்களிலும் வழிபாடு செய்யலாம். வீட்டில் வழிபாடு செய்வதாக இருந்தால் எளிமையாக வழிபாடு எவ்வாறு செய்வது? வீட்டில் முருகப்படம் இல்லாத வீடுகள் இருக்கவே இருக்காது. இப்போ முருகனுடைய பெருமைகள் அப்படின்றது உலகெங்கும் பரவிக்கொண்டே போகின்றது. மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி வெளிநாடுகள் எல்லாமே முருகனுடைய பெருமைகள் இன்றைய காலகட்டத்திலன்னு இல்லை, எப்பொழுதுமே தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய பெருமைகள் இந்த காலத்திலையுமே இருக்கும். அப்போ வீட்டுல முருகப்பெருமானுடைய படம் இருந்தா நல்லா அலங்காரம் பண்ணிக்கோ. முருகனுக்கு உகந்த மலர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவப்பு நிற மலர்கள் தான். செம்பருத்தி, செவ்வரளி, தாமரை, செந்தாமரை வைக்கலாம், செவ்வரளி வைக்கலாம். இப்படி நீங்க வைத்து முருகனுக்கு உண்டான ஷட்கோண கோலம் போட்டுக்கோங்க. ஒரு எளிய வடிவில ஒரு ஸ்டார் கோலம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஓம் சரவண பவ இந்த பிரணவ மந்திரத்தை அதில் எழுதிக்கோங்க. 6 அகல் விளக்கு, முடிந்தால் புதிய விளக்காக வாங்கிக்கோங்க. இதை வாங்கி முடிந்தால் ஒரு வெற்றிலையை அடியில் வைத்து ஏற்றுங்கள். ஏன் வெற்றிலையை அடியில் வைத்து ஏற்றணும்? அந்த அகலுக்கு அடியில வைத்து ஏற்றுங்க. வெற்றியை நல்கக்கூடியது, அருளக்கூடியது வெற்றிலை. எல்லா சுபகாரியங்களுக்கும் நம்ம தாம்பலம் கொடுப்பதற்கு இந்த வெற்றிலையை பயன்படுத்துவோம். வெற்றிலை, பாக்கு, 2 வாழைப்பழம். எப்பொழுதுமே நம்ம வெற்றிலை அப்படின்னாலே மங்களங்கள், வெற்றியை அருளக்கூடியது, ஒரு நல்லதை நமக்கு கிடைக்க செய்யக்கூடியது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ நம்ம முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபமும் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். பசுனை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றினால் 6 முகனுக்கு, கார்த்திகேயனுக்கு இந்த 6 தீபங்களும் சமர்ப்பணம் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அதனால நம்ம என்ன வரம் வேணுமோ 6 தீபம் ஏற்றி முருகப்பெருமானை கையெடுத்து கும்பிட்டு நம்ம கேட்கும் பொழுது நம்ம கேட்ட வரங்களை கேட்டபடி வாரி வழங்குவார் முருகப்பெருமான். நெய்வேத்தியமாக ரொம்பவும் எளிய பொருளாக நீங்க வைக்கலாம். பசும்பால் காய்ச்சி வைக்கலாம், ரொம்பவும் எளிய பொருள் தான். 2 வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், 2 வாழைப்பழம், இது எல்லாமே வைத்து முருகப்பெருமானுக்கு தீப தூப ஆரத்திகள் காமிங்க. அந்த நெய்வேத்தியம் படைச்சிட்டு சர்க்கரை பொங்கல் வைங்க. நல்லா செய்யறதாக இருந்தால் சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். சில பேர் வாழை இலை போட்டு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நீங்க அப்படியும் செய்யலாம். காய்கறிகள், கனிகள் இது எல்லாமே வைத்து வழிபாடு பண்ணுங்க. ஆலயங்களில் சென்று வழிபாடு செய்வதாக இருந்தால் முருகப்பெருமானுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. அபிஷேக பொருட்கள் பால், தயிர், சந்தனம், மஞ்சள், குங்குமம், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். முருகப்பெருமானுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய அபிஷேக பொருட்கள் மூலமாக உங்களுடைய குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும், அஷ்ட ஐஸ்வர்யத்தோடு இருக்கும், மங்களங்கள் நிறைய பெருகும். அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து அலங்காரத்தை பார்த்து அங்கு நடைபெறுகின்ற தீப தூப ஆரத்திகள் எல்லாத்தையுமே தரிசனம் செய்துவிட்டு முடிந்தால் கோவிலில் அமர்ந்து கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு உரிய ரொம்ப ரொம்பவும் முக்கியமான ஒரு பாடல்னா அது கந்த சஷ்டி கவசம். கந்த சஷ்டி கவசம் ஒலிக்காத வீடுகள் எதுவுமே இல்லை. அதே மாதிரி அருணகிரிநாதர் அருளிய உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகப்பெருமானை குருவாக ஏற்றுக்கொண்டு எனக்கு குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, நீ எனக்கு குருவாக வந்து அமர்ந்து எனக்கு நல்லருளை புரிய வேண்டும். இதைத்தான் நம்ம இந்த பாடலின் மூலமாக முருகனிடம் கேட்கின்றோம். அத இந்த தைப்பூச தினத்துல நீங்க கேட்கும் பொழுது கண்டிப்பாக முருகன் நீங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்துருவார். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வரத்தை கேட்டாலும் சரி, வாரி வழங்கிடுவார். அப்படி நீங்க பூஜை எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா கோவில் பிரகாரத்தை ஒரு 3 முறை சுற்றி வாங்க. அந்த இடத்துல கந்த சஷ்டி கவசம் நான் உங்களை படிக்க சொன்னேன். முடிந்தால் கந்த சஷ்டி கவசம் படிங்க. இல்லைன்னா முருகப்பெருமானுக்குரிய காயத்ரி மந்திரங்கள் நிறைய இருக்கு. முருகப்பெருமானுக்குரிய காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்றத சொல்றேன். நம்ம மூல மந்திரம் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. நிறைய மந்திரங்கள் எனக்கு தெரியல, நிறைய வழிபாடுகள் எனக்கு எப்படி செய்யறதுன்னு தெரியல அப்படின்றத கவலையே பட வேண்டாம். நம்ம தூய உள்ளத்தோடு மனமுருகி எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்திலேயே நம்முடைய மனதை ஒருமைப்படுத்தி முருகனை கூப்பிட்டால் அந்த இடத்தில் முருகன் வந்து நிற்பார். வேல் வடிவமாகவோ மயில் வடிவமாகவோ சேவல் வடிவமாகவோ ஏதாவது ஒரு வடிவமாக வந்து நமக்கு காட்சி கொடுப்பார். அதனால தான் நம்ம இந்த தைப்பூசத்தை அனைவரும் முருகனுடைய பெருமையை போற்றும் விதமாக நம்ம கொண்டாடணும். அன்றைய தினம் மிகவும் விசேஷமான பூஜைகள் எல்லாமே எல்லா கோவில்களையும் நடைபெறும். அதுல எல்லாமே தவறாமல் கலந்துக்கோங்க. அப்படி கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு சொல்றவங்க வீட்டிலேயே இருந்து வழிபாடு பண்ணுங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், 48 நாட்கள் இந்த தைப்பூச விரதம் அப்படின்னு நீங்க இருக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த தைப்பூச தினத்துல தான் அந்த விரதத்தை நீங்க நிறைவு செய்வீங்க. கார்த்திகை மாதத்தில் ஆரம்பித்து நம்ம அந்த தை மாதம் முழுவதுமே அதை கடைபிடித்து முருகப்பெருமானுக்கு இந்த தைப்பூச தினத்துல அந்த விரதத்தை நம்ம நிறைவு செய்வோம். ஒரு நாள் விரதமாகவும் தைப்பூச தினத்தன்று விரதம் இருக்கலாம். வருகின்ற செவ்வாய்க்கிழமை காலையில பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை நீங்க ஆரம்பிக்கலாம். ஆரம்பித்து மாலை நேரத்துல கோவிலுக்கு சென்று ஆலய தரிசனத்தை முடித்துவிட்டு முருகப்பெருமானை தரிசித்து விட்டு நீங்க என்ன பண்ணலாம்னா உங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கலாம். அங்கு கொடுக்கின்ற பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு விட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். ஒரு நாள் விரதமாகவும் இருக்கலாம். வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள் இவர்கள் விரதம் வந்து இருக்க வேண்டாம். ஏன்னா விரதம் அப்படின்றது நம்மளை வருத்தி கொண்டு இறைவனை வழிபாடு செய்யணும் அப்படின்னு இறைவன் நம்ம கிட்ட சொல்லலை. நம்மளா எடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் விரதம் இருந்து, அதாவது விரதம் அப்படின்றது என்னன்னா, சதா இறைவனுடைய சிந்தனையிலேயே நான் இருக்கேன், நான் சாப்பாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்றத உணர்த்தும் விதமாக தான் விரதம் அப்படின்ற ஒரு விஷயமே வந்தது. அது எந்த கடவுளுக்காக நம்ம விரதம் இருக்க ஆரம்பித்தாலும் சரி, அதைத்தான் இங்கு நம்ம தைப்பூச தினத்திலையும் கடைபிடிக்கிறோம். சதா இறை சிந்தனையோடு, சதா முருக பக்தியோடு நான் முருகா உன்னையே நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றத முருகனுக்கு உணர்த்தும் விதமாக தான் இந்த விரதத்தின் மூலமாக நம்ம நம்முடைய பக்தியை வெளிப்படுத்துறோம். இது பக்தியின் வெளிப்பாடு தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த பக்தியின் வெளிப்பாடின் மூலமாக இறைவனுடைய திருவடியை நம்ம சரணாகதி அடையலாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, முருகனுடைய பாதங்களை போயிட்டு நம்ம கெட்டியா பிடிச்சுக்கணும், விடவே கூடாது. முருகா, எனக்கு வேற வழியே இல்லப்பா, நீ மட்டும்தான் எனக்கு துணை, நீ தான் எனக்கு என் கூடவே இருந்து என்னை காத்துருள வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமானுடைய பாதங்களை நம்ம கெட்டியா பிடிச்சுக்கிட்டாலே முருகப்பெருமான் நமக்கு துணை நிற்பார். முடிந்தால் அறுபடை வீடுக்கு நம்ம போயிட்டு வரலாம். பழனிக்கு போயிட்டு வரலாம், திருத்தணிக்கு போயிட்டு வரலாம், திருப்பரங்குன்றத்துக்கு போயிட்டு வரலாம், திருச்செந்தூருக்கு போயிட்டு வரலாம், பழமுதிர்ச்சோலைக்கு போகலாம், சுவாமி மலைக்கு, இந்த மாதிரி நம்ம முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளுக்கும் சென்று முருகப்பெருமானை தரிசித்தால் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். அதை இந்த தைப்பூச தினத்துல நம்ம முருகன் வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு நிறைய கிடைக்கும். அனைவரும் தவறாமல் முருகப்பெருமானை மனதில் நிறுத்தி இந்த தைப்பூச தினத்துல முருகனுடைய பெயரையும் புகழையும் இந்த உலக மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். எந்த இடத்தில் முருகனுடைய நாமம் ஒலிக்கின்றதோ அந்த இடத்தில் பகைமை அப்படின்றது இருக்காது. எப்படி நம்ம திருச்செந்தூர்ல பார்ப்போம், சூரபத்மனை வதைப்பதற்காக ஒரு ஆக்ரோஷமான தன்னுடைய அந்த தோற்றத்தை வெளிப்படுத்தி வேலால எப்படி சூரபத்மனை அவர் அழிப்பாரோ, அதற்கு அர்த்தம் என்னன்னா அந்த அறியாமை அப்படின்றத ஒழித்து அந்த இடத்துல ஒளி பொங்கச் செய்யணும். பகைமை அப்படின்ற இருளை ஒழித்து அந்த இடத்துல ஒரு சமாதானம், பக்தி, இதை நிலைநிறுத்தணும். இதைத்தான் நம்ம ஒவ்வொரு பண்டிகையிலையும் கொண்டாடணும். இந்துக்களின் பண்டிகையின் முக்கியத்துவம், பண்டிகையினுடைய முக்கியத்துவமே என்னன்னா மக்களிடையே ஒற்றுமை, இறை வழிபாடு, பக்தி, வேற்றுமையில் ஒற்றுமை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதனாலதான் பகைமையை கடிதல், பகை கடிதல் அப்படின்னு சொல்லுவோம். இதை எல்லாமே ஒழித்து எல்லோரும் இந்த தைப்பூச தினத்துல முருகனுடைய வழிபாட்டை செய்து உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான வளங்களையும் பெற்று இன்புற வேண்டும். ஓம் சரவணபவ. நன்றி, வணக்கம்.